ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம் வந்து பார்த்தீங்களா இல்லையா? வேறு லெவலில் எல்லாத்துக்கும் வந்து டாஸ்க் கொடுக்கப்பட்டது. ஆனால் எல்லாமே லோ பட்ஜெட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அதில் சில விஷயங்கள் நடந்தது. முத்து வந்து பயங்கரமான ஒரு ஒற்றன் வேலை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், திருட்டு வேலைகள் பண்ணுறது, ப்ளஸ் கையும் களவுமாக வந்து படைத்தளபதி பிடிபடுறது அப்படின்ற மாதிரி இருந்தார்ல. ஸோ அவருக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. ஸோ மேபி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. ஸோ முத்துவோடைய ஃபேன்ஸ் கொந்தளிக்க தயாராக இருக்கிறார்கள். அப்புறம் டாஸ்க்னா இப்போ ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கங்க. போன வட்டம்லாம் ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு, எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, கத்தி கித்திலாம் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீசன் சிக்ஸ்லலாம் ஒரு பாட்டு போட்டு நடந்து பூ மா பூவெல்லாம் போட்டு த ராஜா வரவேற்று பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த வட்டம் மணி இப்போ பத்தாவது, இன்னும் குளிச்சுட்டு இருக்கானுங்க உட்காந்து, கிளம்பலை. இந்த டெடிக்கேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க நமக்கு, நைட்டெல்லாம் மூணு நாலு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கிறது. காலைல வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறது, எந்திரிச்சு குளிச்சு இவங்க ரெடி பண்ணி கிளம்புறதுக்குள்ளேயும் மணி இப்போயே பத்து. ஸோ பதினோரு மணிக்கு தான் அந்த சாங்கே போடுவானுங்க போல். அடுத்து என்ன ஆகுது, சாப்பிட்றதுக்கு காலைல சாப்பாடு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகுது சரியா. அப்புறம் மதிய சாப்பாடு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு சாப்பிட்றானுங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாயிருது சரியா. தூங்குறதுக்கு அதுக்கடுத்து ஒரு மூணு மணி நேரம் முழிச்சுன்னு தூங்குறானுங்க. நான் என்ன சொல்கிறேன், பிக் பாஸ் வந்து காலையில் எழுப்பி விடுங்க ஏழு மணிக்கு வேக்கப் சாங் போட்டு ஒம்பது மணிக்குள்ளே ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் எதுக்கு டாஸ்க் பண்ணுறீங்க? மக்களை வந்து பார்க்க வச்சுட்டு இருக்கீங்க. மக்களை உங்கள் கூட எந்திரிக்கணும் தூங்கணும்னா அப்புறம் எப்போ அவங்க வேலையை பார்ப்பாங்க? நைட்லாம் முழிச்சிட்டு இருக்க முடியுமா? அதனால தான் இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதாவது பத்து மணிக்கு லைட் ஆஃப் பண்ணி போயிடணும், பதினொன்று பன்னெண்டு மணிக்கு தூங்கிடணும், மிஞ்சி போனால் ஒரு மணி. போன சீசன் அவ்வளோதானே, மாயா பூர்ணிமா லாஸ்ட்டாக தூங்க போவாங்க, ஒரு மணி தூங்க போயிடுவாங்க. எல்லா சீசன்லேயும் ஒரு மணி தாண்டாதுங்க மேக்ஸிமம். இருபத்தி நாலு மணி நேரம் டேக்ஸ்க்கு இருக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் வந்து கூடும். இது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, கடுப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் வந்து பிக் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆடியன்ஸ்க்கு வந்து இதை பார்க்கக்கூடிய ஒரு எண்ணமே வந்து உருவாக மாட்டேது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அட்லீஸ்ட் இந்த டாஸ்க்லேயாச்சும் ஏதாவது விறுவிறுப்பாக இருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தா, நானும் இன்னைக்கு காலைல அதுதான் வேக வேகமாக எந்திரிச்சேன். வேறு எப்பயும் எட்டு மணிக்கு எந்திரிப்பேன், எயிட் தேர்ட்டி அப்படி தான் எந்திரிப்பேன். இன்றைக்கி வந்து கரெக்டாக ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லாம் எழுந்திரிச்சிட்டேன். சரி கிளம்பிடுவாங்க காலைல எட்டு மணிக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா என்னங்க இது, ஒரு டெடிக்கேஷன் இல்லை, ஒரு க்ரியேட்டிவ் டீமுக்கு ஒரு நாலேஜ் இல்லை, எதுவுமே இல்லாதப்ப டிஆர்பி எப்படி வரும்னு கேட்குறேன் நான். அதனால தான் டிஆர்பி பற்றி வாயே திறக்கல பாருங்கள். இந்த வட்டம் விஜய் டிவியில் பெரிய பெரிய புள்ளிங்க இருக்காங்கல்ல, ஒருத்தன் கூட வாயை திறக்கல. இதுதான் டிஆர்பி அப்படின்ற மாதிரி. ஏன்னா கொடுத்தாங்க ரொம்ப கேவலமாக இருக்குது. இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் நீங்கள் எல்லா லாங்குவேஜில் எடுத்துக்கோங்க, த்ரீ பாயிண்டில் வந்ததே கிடையாது.
இதுதான் மொதல் பிக் பாஸ் அல்டிமேட்டோட கம்மிங்க அது. அல்டிமேட்னு ஒன்று வச்சாங்க தெரியுமா, பிக் பாஸ் அல்டிமேட், அதை விட கம்மியாக இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு பிக் பாஸோடைய ஜேர்னல் வந்து போயிட்டு இருக்குன்ட்டு. அடுத்து சிவகுமார் அவர்கள் வீட்டிலேருந்து சுஜாவர்ணி அவர்கள் வெட்டிங் அனிவர்சரி வந்து சில ரீசெண்டாக, அதுக்காக கேக்கு மற்றும் மட்டன் சுக்கா எல்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ கேக் வந்து சாப்பிட்டுட்டு அவர் ரொம்ப உருகிட்டார் மனுஷன். அது மட்டும் இல்லாமல் அவங்க பையனும் அவங்களுடைய லிப் ஸ்டாம்ப் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் அனிவர்சரி வந்துச்சுன்னா கேக் மட்டும் அனுப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வீட்டில் தான் வந்து எல்லாத்துக்கும் பிரியாணி வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. இப்போ அசீம்க்குலாம் வந்து போன வட்டம் பர்த்டே வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி போட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, கேக்கு வந்துச்சு, எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது வந்து அசீம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கவும் செஞ்சாப்புல பிரியாணிலாம் வந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேக்ஸ் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாங்க. ப்ளஸ் பிரியாணி, அதாவது மட்டன் சுக்கா மட்டும் அவருக்கு மட்டும் வந்துச்சு, பிரியாணிலாம் எதுவும் வரல. சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து இவர் உருக உருக பேசும் பொழுது அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள், பா செமையாக இருக்குல்ல, எனக்கும் காதல் ஆசையை தூண்டிடுவீங்க போலயே, எனக்கும் காதல் ஆசை அப்படியே தூண்டுகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெஃப்ரி, அம்மா என்னத்தை தூண்டுது அப்படின்றேன். ஸோ இதுதான் கண்டென்ட்டு. இப்போ தான் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ கிளம்பி முடித்தோடனே என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணுறதுக்கு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.